பெற்றோர்களே, ஸ்கூல் முடித்த கையோடு குழந்தைகளை டியூஷன் அனுப்புறீங்களா? உங்க குழந்தைக்கு எது பெஸ்ட்னு இப்போ தெரிஞ்சிடும். பள்ளி முடிந்த பின் குழந்தைகள் வீடு திரும்பும் தருணம், அன்றைய வகுப்புகள், ஆசிரியரின் குரல், ஒற்றை நெறிமுறை எல்லாவற்றும் குழந்தையின் மனதிலும் உடலிலும் ஒரு சோர்வை ஏற்படுத்திவிட்டிருக்கும். அத்துடன் சேர்ந்து பெற்றோர் தரும் பாடம் படி என்ற கட்டளையின் சுமை, இது குழந்தைக்கு விரக்தியாகவோ அழுத்தமாகவோ மாறும். இந்த சூழ்நிலை இன்று பெரும்பாலான குடும்பங்களில் வாடிக்கையாகவே இருந்து வருகிறது. இதிலிருந்து விடுபட வேண்டும் என்ற முயற்சியில் சில பெற்றோர் வீட்டிலேயே நாமே சொல்லி படிக்க வைக்கலாமா அல்லது டியூஷனுக்கே அனுப்பலாமா என்ற ஒரு நெடுங்கேள்விக்குள் சிக்கிவிடுகின்றனர். சில நேரங்களில் பெற்றோர் நேரம் ஒதுக்க முடியாமல் இருப்பதும், குழந்தையின் பாட நெறிகளை முழுமையாக புரிந்து கொடுக்க முடியாமல் இருப்பதும் டியூஷனுக்கு அனுப்ப ஒரு காரணமாக இருக்கிறது. ஆனால் டியூஷன் என்பது தீர்வா என்ற கேள்வி எழுகிறது. மொத்தமாகவே வகுப்பில் பதினைந்து முதல் இருபது மாணவர்கள் இருப்பார்கள். எல்லோருக்கும் ஒரே வகையான பாடம். ஆனால் ஒவ்வொரு குழந்தைக்கும் புரியும் பாணியும் வேறுபடும். இதில் எத்தனை பேருக்கு உண்மையாக பயனாகிறது என்பது பெரிய சந்தேகம். வீட்டில் படிக்க வைப்பது நல்லது. ஆனால் அதை ஒரு பாடசாலை போன்று கட்டுப்படுத்த முடியாது. பெற்றோர் ஆசிரியர் போல் கடுமையுடன் நடத்துவது குழந்தையில் பயம் மட்டுமே உருவாக்கும். பெற்றோரிடமிருந்து விழும் ஓர் கடுமையான சொல் அவர்களின் நேசத்தை பற்றிய குழந்தையின் நம்பிக்கையே பாதிக்கப்படக்கூடும். பெரும்பாலான குழந்தைகள் டியூஷனுக்கு விரும்பாமல் செல்வது நம்மால் அறியக்கூடிய ஒன்று. காரணம், பள்ளி முடிந்த பிறகும் ஒரே மாதிரியான கட்டுப்பாடு, வியர்வை மற்றும் அமர்ந்து எழுத வேண்டும் என்ற நிலைதான். இவற்றால் அவர்கள் ஓய்வு நேரம் அழிக்கப்படுகிறது, விளையாடும் நேரம் தவிர்க்கப்படுகிறது, மனம் சோர்வடைய வைப்பவர்கள் கூட இருக்கின்றனர். சில பெற்றோர்கள் வீடே டியூஷன் மையமாக அமைக்கிறார்கள். வீடியோ வகுப்புகள், ஜூம் வகுப்புகள், கல்வி ஆப்ஸுகள் என்று பலருக்கும் எளிமையான உதவி அமைந்திருக்கிறது. ஆனால் இவற்றில் குழந்தையின் கவனச்சிதறலும் அபாயமும் இருக்கிறது. நேரடி தொடர்பு இல்லாத வகுப்புகள் பலருக்கே பலனளிக்காமல் போகிறது. எளிமையாக தோன்றும் தீர்வு குழந்தையின் தனிப்பட்ட திறனை மதித்து அவர்களுக்கு எந்த சூழல் சிறந்தது என்பதை முன்னிட்டு தீர்மானிக்க வேண்டும். சிலருக்கு வீட்டில் படிப்பது சிறந்தது, சிலருக்கு டியூஷன். ஒரே மாதிரியான தீர்வு இல்லை. உங்கள் பிள்ளையின் மனநிலையே அதை தீர்மானிக்க வேண்டும். முடிவில் கல்வி என்பது பயமூட்டும் ஒன்றாக அல்ல, மகிழ்ச்சி தரும் பயணமாக மாற வேண்டும். அதை ஏற்படுத்துவது பெற்றோரின் நடத்தை, நேரம், சீரான நேசம் மற்றும் சிந்தனையோடு எடுத்த முடிவுகளால் தான் முடியும். பெற்றோராக நீங்கள் எடுத்த ஒரு சிறந்த முடிவே உங்கள் பிள்ளையின் எதிர்காலத்தை உயர்த்தும் முதல் படியாக அமையும்.